கோவை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் துடியலூர் பகுதி கழகத்திற்குட்பட்ட வெள்ளக்கிணர் பகுதியில் வாக்காளர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து நன்றி கூறினார். நன்றி கூற வந்திருந்த எம்பிக்கு பகுதி கழக செயலாளர் அருள்குமார் தலைமையில் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட கணபதி ராஜ்குமார் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இதையடுத்து தனக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்த கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாக்காளர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து நன்றி கூறி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக துடியலூர் பகுதி கழகத்திற்குட்பட்ட வெள்ளக்கிணர் பகுதியில் வாக்காளர்கள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து நன்றி கூறினார். இதில் கோவை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தோ ஆர் ரவி, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆர்குட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக நன்றி கூற வந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாருக்கு பகுதி கழக செயலாளர் அருள்குமார் தலைமையில் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பமணி அருள்குமார், பதினான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா தங்கவேலு, மூத்த முன்னோடி வேணா பழனியப்பன், மாவட்ட கழக பிரதிநிதி சம்பத், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் சுந்தரம், ஈஸ்வரன், சோமசுந்தரம், சண்முகம், பகுதி துணை செயலாளர்கள் சண்முக சுந்தரம், குமார், மாவட்ட பிரதிநிதி சதீஷ், ஐடி விங் சுப்பிரமணி, பகுதி கழக IT wing ராஜா, கட்சி நிர்வாகிகள் மோகனசுந்தரம், ஆறுமுகம், சுப்பிரமணி, பிரகாஷ், மனோகர், ஆறுமுகம், ஜாபர் அலி, கிருஷ்ணன், ரவி, கணேஷ், ரங்கசாமி, சவுந்தர், தர்மராஜ், தினகரன், தம்பியண்ணன், இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.